சமீபத்தில் வந்த ஒரு செய்தியை கேட்டு ரொம்பவே வந்து மனசு கஷ்டமாச்சு. போன வாரத்தில் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து மாணவர்களுக்கான லேப்டாப் வழங்கும் திட்டத்தை துவங்கி வச்சாரு. அரசு கொடுத்த அந்த லேப்டாப்ல இப்போ முதல்வர் படத்தை சில கட்சி அமைப்பை சேர்ந்த மாணவர்கள், இப்போ ரீசெண்டாக ஒரு நடிகர் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு இல்லையா, அந்த கட்சியை சேர்ந்த சில மாணவர்கள் இப்போ என்ன பண்றாங்கன்னா, முதல்வர் ஐயாவுடைய ஸ்டிக்கர் எடுத்துட்டு அதில் இப்போ புதுசாக நடிப்பு முடிச்சுட்டு அரசியலுக்கு வந்திருக்கிற அந்த கட்சி தலைவரின் படத்தை ஒட்டுறாங்க. இதில் என்ன காமெடினா, அந்த மாதிரி ஸ்டிக்கர் எடுத்து ஒட்டினதுனால அந்த லேப்டாப்புடைய வாரண்டி இப்போ நல் அண்ட் வாய்ட் ஆயிடுச்சு. அதனோட அர்த்தம் என்னன்னா, இனிமேல் அந்த லேப்டாப்புக்கு எல்காட் நிறுவனம், தமிழக அரசின் எல்காட் நிறுவனம் வந்து ஃப்ரீயாக சர்வீஸ் பண்ணி தர மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. முதல் கட்டமாக கிட்டத்தட்ட 10 லட்சம் மாணவர்களுக்கு வந்து காலேஜ் படிக்கும் மற்றும் +2 படிக்கும் மாணவர்கள், அரசு வழி கல்லூரி மற்றும் அரசு கல்லூரிகளில் படிக்கும் மாணவர்களுக்கான அந்த லேப்டாப் தரப்படும்ட்டு முதலமைச்சர் அறிவித்து அதற்கான திட்டமும் இப்போ துவங்கப்பட்டது. அதில் லேப்டாப் பெற்ற சில மாணவர்கள் ஒரு ஓரிரு நாட்களில் அந்த லேப்டாப் மேலே ஒட்டியிருந்த முதல்வரின் படத்தை கிழிச்சிட்டு புதுசாக இப்போ அரசியலுக்கு வந்திருக்க ஒரு நடிகரின் படத்தை அதில் வந்து ஒட்டுறாங்க. ஏன்டா உங்களுக்கெல்லாம் அறிவே இல்லையா? ஒட்டுறதான் ஒட்டுற, உன் தாய் தந்தையர் போட்ட படத்தை ஒட்டுறா, அவங்க தானடா உன்னை படிக்க வச்சது, அந்த நடிகனாடா உங்களை படிக்க வச்சான். ஒட்டுறதான் ஒட்டுற, மகாத்மா காந்தியுடைய போட்டோ ஒட்டு. உனக்கு திமுக மேலேயோ முதல்வர் மேலேயோ மரியாதை இருக்கலாம், இல்லாம போலாம், அது உன்னுடைய தனிப்பட்ட கருத்து. ஆனா யாரோ ஒரு நடிகன் போட்டோ ஏன்டா ஒட்டுற? அவராடா உங்களை படிக்க வச்சாரு, அவரா உனக்கு சோறு போட்டாரு. சோறு போட்டது உனக்கு உன்னுடைய அப்பா அம்மா, உன்னை காலேஜ்லயும் ஸ்கூல்லையும் படிக்க வச்சது அரசு. ஒன்று அரசுடைய, அதாவது தமிழக அரசின் முதல்வருடைய போட்டோ இருக்கணும், இல்லை உன்னுடைய தாய் தந்தையரின் போட்டோ இருக்கணும். அது எப்பரா உங்களுக்கு வந்து மனசு தோணுது யாரோ ஒரு நடிகனுடைய போட்டோ ஓட்டுறதுக்கு? உங்களுக்கெல்லாம் தெரியுமா, அந்த ஒவ்வொரு லேப்டாப்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட் டெக்னாலஜியில் என்னென்ன ஆப்ஸ் வேணுமோ அத்தனை இருக்குது. அதை தவிர ஏஐ டெக்னாலஜிக்கான முன்னெடுப்பும் கொடுத்துருக்குறாங்க. பர்ப்ளெக்சிட்டி ஏஐயும் அதில் உங்களுக்கு இலவசமாக போட்டு கொடுத்துருக்காங்கப்பா. இந்த மாதிரி பண்ணுறீங்களே நியாயமா? உங்களை வந்து லேப்டாப் வந்து அதை யூஸ் பண்ணி உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேறணும், நீங்கள்லாம் நாளைக்கு பெரிய லெவலில் வந்து டெக்னாலஜிலையும் மற்ற ஒரு தொழிலையும் போய் நிறைய சம்பாதிக்கணும், உங்கள் குடும்பத்தை காப்பாற்றுன்ற ஒரு நல்ல நோக்கத்தோட இப்போ முதல்வர் ஸ்டாலின், அதற்கு முன்னால் திரு எடப்பாடி அவர்கள் முதல்வராக இருந்த போதும், அதற்கு முன்னர் ஜெயலலிதா, இப்படியெல்லாம் வழி வழியா தமிழக முதல்வர்களும் திட்டத்தை தீட்டி கொடுத்தா, நீ பாட்டு வந்து டேஷ் மாதிரி வந்து யாரோ ஒரு நடிகரோட படத்தை ஒட்டுறியப்பா, தப்புமா அது? ஒன்னும் உங்க அம்மா அப்பா போட்டோ ஒட்டு, இல்லையா தமிழக அரசு, தமிழகத்துறையின் இலச்சினை, அதாவது லோகோ ஒட்டு. ஆனால் ஒன்றத்தை கிழிச்சிட்டு ஒரு நடிகனை போடுறதுன்றது ரொம்ப தவறு. அது இதை நான் ஏன் சொல்கிறேன்னா, எனக்கு உனக்கு அறிவுரை சொல்கிறதுக்கான உரிமை இருக்குது. அந்த லேப்டாப் நான் கொடுத்த வரியிலேருந்து உனக்கு அரசு கொடுத்துருக்கு, நான் சம்பாதிச்சு கொடுத்த பணத்திலேருந்து நீ வாங்கியிருக்கிற, அதை ஒழுங்காக யூஸ் பண்ணப்பா. அதை கேட்கறதுக்கு எனக்கு உரிமை இருக்குன்றனால ஒன்று நான் தட்டி கேட்குறேன். இது வந்து உங்களுக்கு தெரியுமானத்தில் எல்காட் நிறுவனம் எந்த லேப்டாப்லாம் முதல்வர் படம் வந்து நீக்கப்பட்டதோ, அதுலேருந்து ஸ்டிக்கர் எல்லாம் எடுக்கப்பட்டு வேற ஒரு ஸ்டிக்கர் ஒட்டப்பட்டதோ, அந்த லேப்டாப் எல்லாம் இனிமேல் சர்வீஸ்க்கு போனால் ஃப்ரீ சர்வீஸ் கிடையாது தம்பி. ஏன்னா வாரண்டி அவுட், வாரண்டியை நீங்கள் வந்து அவுட் பண்ணிட்டீங்க தம்பி. அது சர்வீஸ் பண்ண முடியாத லேப்டாப்பாக மாறிடுச்சு. அதனால் உங்களுக்கு அறிவுரை சொல்கிறேன், தயவு செய்து இனிமேல் இருக்கிற மாணவர்கள் யாருமே இந்த மாதிரி தப்பு பண்ணாதீங்க. ஒழுங்காக படிங்க. உங்கள் அம்மா அப்பாவுக்கும் உங்களுடைய நாட்டுக்கும் உங்களுக்கு உங்கள் மாநிலத்திற்கும் ஒழுக்கமாக நிதானமாக நல்லா படித்து முடிச்சுட்டு சேவை செய்யுங்க. நல்லா சம்பாதிச்சு நல்ல வழியில் வாழுங்க. சரியா?